Hello guys, welcome to Crime Truth Decodes. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் பயங்கர வித்தியாசமா ஒரு ரிச்சுவல் பத்தி, ஒரு ஒரு மூட நம்பிக்கையினால எப்படி ஒரு குடும்பம் வந்து மாய்த்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நான் உங்களை welcome பண்றேன். நீங்க என் சப் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த கேஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க. அண்ட் இந்த கேஸ் வந்து ஒரு ரொம்ப பயங்கரமா ஒரு டிஃப்ரெண்டா இருக்க போது. ஸோ உங்களுக்கு crime mystery, அன்சால்வ் சால்வ் கேசஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா என் சேனல் சேனலை நீங்க ரெகுலரா பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ உங்களுடைய மோட்டிவேஷன் தான் என்ன வந்து ஃபர்தரா இந்த மாதிரி நிறைய கேசஸ் போட வைக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வேற கேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கேஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும், என்னோட நரேஷன்ல நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க கமெண்ட்ல போடலாம். ஸோ நம்ம இப்போ நேராக வீடியோக்குள்ள போயிடலாம். டூ தௌசண்ட் எயிட்டீன் புராரி டெல்லியில ஸ்ட்ரீட்ஸ் காலங்கத்தால ரொம்ப பிஸியா இருக்காங்க. டீ கடை திறக்கிறாங்க, ஸ்நாக்ஸ் கடை திறக்கிறாங்க, துணி கடை திறக்கிறாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப பிஸியா அவங்கவுங்க வேலையில இருக்காங்க. பால்காரங்களாம் அவங்கவுங்க வேலையை பண்றாங்க, நியூஸ் பேப்பர்ஸ்லாம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பால்காரர் வந்து இந்த புராரியில இருக்கிற ஒரு ஃபேமிலியோட வீட்டுக்கு போய் ரெகுலரா அவர் போடுறவர் தான் பால். ஸோ அவர் அங்க போய் பால் கொடுக்கறதுக்காக போகும்போது ரொம்ப நேரமா கதவை தட்டி யாருமே திறக்கல. அவர் வந்து கூப்பிட்டு பாக்குறாரு, யூஸ்வலா வரவங்க பேரெல்லாம் சொல்லி பாக்குறாரு, யாருமே வரல. சோ விசித்திரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எப்பவுமே அந்த ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, ஸோ எப்பவுமே யாராவது ஒருத்தர் அவைலபிளா இருந்துட்டே இருந்திருக்காங்க. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா கீழே வந்து டீ கடைக்காரங்க பக்கத்துல இருக்க மத்தவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு போய் அந்த கதவை உடைச்சி பார்த்தவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஷாக் காத்துட்டு இருந்தது. அந்த வீட்டுக்குள்ள மொத்தம் பதினொன்னு மெம்பர்ஸ் இருந்தாங்க. There were eleven people in the family. ஒரு ஒருத்தரும் மறிச்சு செத்து கிடக்குறாங்க. இத பார்த்து ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த பதினோரு பேர்ல பத்து பேரு கண்ணை கட்டி தொங்கிக்கிட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ள ஹேங் பண்ணிக்கிட்டாங்க வித் டைட் ஹேண்ட்ஸ். ஸோ அவங்க கை பின்னாடி டை பண்ணப்பட்டிருக்கு, கைத்துல தொங்கிக்கிட்டு இருக்காங்க, மறிச்சிட்டாங்க. அதிர்ச்சியில இருந்த இந்த மக்கள் வந்து போலீஸ்க்கு கூப்பிடுறாங்க. போலீஸ் வந்து பாக்குறாங்க. போலீஸ் வந்து பார்த்து அங்க Crime சீனை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஒரு டைரி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அந்த டைரியிலேயே ரொம்ப பெரிய எந்த ஒரு ஆன்சரும் அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ இப்போ அந்த ஃபேமிலியை பத்தி பேசணும்னா அந்த ஃபேமிலி ரொம்ப நல்ல பணத்துலயும் சரி, செல்வாக்குல, ஆஹ் மரியாதையில எல்லாத்துலயுமே நல்லா ஃபிளரிஷிங்கா தான் இருந்தாங்க. ஸோ அவங்க ஏன் இப்படி வந்து ஒரு தீவிரமான ஒரு முடிவுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்க்கும் புரியல, மக்களுக்கும் புரியல. நம்ம இந்த வீடியோல இந்த கேஸை தான் நம்ம வந்து டீகோட் பண்ண போறோம். ஸோ இதுக்கு பின்னாடி என்ன மிஸ்ட்ரி இருக்கு, என்ன ட்ராஜடி இருக்கு, என்ன ரிச்சுவல் அவங்க பண்ணாங்க, எதனால அவங்களுடைய ஃபேமிலி பாண்டிங்னால அவங்க பண்ணாங்களா, இல்ல ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள பகையில பண்ணிக்கிட்டாங்களா அப்படின்றத நம்ம டீகோட் பண்ண போறோம். ஸோ நம்ம இப்போ என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இந்த ஃபேமிலி பத்தி சொல்லணும் அப்படின்னா, they were the third generation household of Lalit Chudwad அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய தேர்ட் ஜென்ரேஷன். ஸோ லலித் சுத் சுதாவாத்னு சொல்லி ஒருத்தருடைய மூணாவது ஜென்ரேஷன் ஃபேமிலி தான் இந்த பதினோரு பேரும். அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் நடத்துறாங்க, கிராசரி அண்ட் பிளைவுட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கன்னா சாந்த் நகர், புராரி, டெல்லியில. அவங்க வந்து middle class family, rich middle class family மாதிரி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றவங்க, ரொம்ப ஒரு அர்பன் கம்யூனிட்டியில இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆஹ் என்ன சொல்ல, நல்ல ஒரு மரியாதை பெற்றவங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டாங்க, அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு மத்தியில நியூஸ் போகும்போது பீப்புள் வார் ஷாக். ஏன்னா எப்படி வந்து இவ்வளவு நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலா, நல்ல ஒரு ஆர்த்தோ ஆர்த்தோடிக் ஆர்த்தடாக்ஸா, நல்ல ஒரு டிசிப்ளினோட இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி வந்து எப்படி இப்படி அவுட் ஆஃப் the blue தற்கொலை பண்ணிப்பாங்க, அதுவும் ஃபேமிலி ஃபுல்லா எல்லாருமே வந்து எப்படி செத்து போவாங்க ஒரே நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு மாதிரி ஷாக் ஆகி பாக்குறாங்க. ஸோ ஒரு வேளை பிஸ்னஸ்னால இருக்குமோ, ஒரு வேளை பிஸ்னஸ்ல லாஸ் இருந்திருக்குமோ, இல்லை ஃபேமிலிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய ரூமர்ஸ் கிளம்ப ஆரம்பிக்குது. ஆனா வெளிப்புறமா நம்ம பார்க்கும்போது அவங்க பிஸ்னஸ், ஷாப் ஃப்ரண்ட், ஃபேமிலின்னு சொல்லி இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு டார்க்கஸ்ட் டீப்பஸ்ட் ஒரு ஒரு மூட நம்பிக்கை இருந்திருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி காலையில பால்காரர் போறாரு, கடை அவங்க அவங்க வீடும் மூடி இருக்கு, வீட்டுக்கு கீழே தான் கடை, கடையும் மூடி இருக்கு, யாருமே வந்து கடையையும் திறக்கல. ஸோ மில்க் டெலிவரி வந்து பர்சன் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம சொல்லி அவர் வந்து வீட்டுக்குள்ள நான் சொன்ன மாதிரி போனப்போ, அவரும் அந்த கூட மக்களை கூட்டிட்டு போனப்போ அவங்க பார்த்தது என்னன்னா, பத்து பேரு மெட்டல் சீலிங்ல இருந்து கயிறு கட்டி அவங்க உடம்பு தொங்குது. அவங்க வந்து மவுத்து டேப் பண்ணியிருக்காங்க, கண்ணை கவர் பண்ணியிருக்காங்க, ஹேண்ட்ஸையும் ஃபீட்டையும் டை பண்ணப்பட்டிருக்காங்க. The eldest person வந்து எயிட்டி இயர் ஓல்டு கிராண்ட் மதரா, அவங்க பேரு நாராயணி தேவி. அவங்க வந்து தரையில இன்னொன்னு ஒரு ரூம்ல அதே மாதிரி ஸ்ட்ராங்கிள் ஆகப்பட்டு கிடக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கிற போது போலீஸ் வந்து கூப்பிடப்படுறாங்க. போலீஸ் அவங்களுடைய Crime சீன் இன்வெஸ்டிகேஷன் டீமோட வராங்க. வந்து ஒரு ஒரு பொருளையும் அவங்க வந்து Crime சீனுக்கு செய்யப்பட வேண்டிய எல்லா ஒரு இன்வெஸ்டிகேஷனையும் பண்ணி அவங்க கலெக்ட் பண்றாங்க. நிறைய பொருளை கலெக்ட் பண்றாங்க. அந்த ஸ்டூல், அவங்க அஞ்சு ஸ்டூல்ல நின்று இருக்காங்க. ஸோ அஞ்சு ஸ்டூலையும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பார்க்கும்போது அந்த அந்த ஸ்டூல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு பேட்டர்ன்ல அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதை வச்சு போலீஸ் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, ஒரு வேளை இது ஏதாவது ரிச்சுவலா இருக்குமோ, ஏன்னா ஒரு ஒரு பேட்டர்ன் நார்மலா வந்து ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பேட்டர்னை வச்சுட்டு அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்க போறது இல்லை. குடும்பமா அவங்க பண்ணிக்கிறாங்கனாலும் ஒரு துக்கத்துல அவங்க பண்ணும்போது அவங்க வந்து எப்படி ஸ்டூல் இருக்கு எப்படி சேர் இருக்குன்னா அவங்க பார்க்க மாட்டாங்க. பட் இங்க வந்து எல்லாமே ஒரு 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 பேட்டர்ன்ல இருக்கு, ஒரு ரிச்சுவல் நடந்த மாதிரி ஒரு ஃபீல போலீஸ்க்கே கொடுத்துருக்கு. ஸோ அதனால போலீஸ்க்கும் டவுட்டு, மக்களுக்கும் என்ன டவுட்னா, இது இதோட மோட்டிவ் என்ன, இது ஒரு மர்டரா இருந்திருக்குமோ, ஒரு மர்டர்னா யாராவது ஏதாவது சொல்ல காமிக்கிறாங்களா, அது எப்படி ஒரு ஃபேமிலியில பத்து பேர் தூ தூக்குல தொங்கின்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேவை ஒரு மிஸ் மிஸ்டீரிக் ஒரு சென்ஸை வந்து கொண்டு வந்தது. ஏன் இது வந்து ஒரு மாஸ் சூசைட், எதனால இப்படி இருக்கும், இல்ல ஒரு ரிச்சுவல், அதாவது அவங்க வந்து தூக்குல தொங்கிட்டு அப்புறம் உயிரோட வந்துருவாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு நம்பிக்கை வச்சு தொங்குனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதத்துல அவங்க வந்து மூட நம்பிக்கை ஆஹ் ஏன் இருக்கலாமோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ டெல்லி போலீஸ் என்ன ஃபைனலா சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு ஃபவுல் பிளேயும் கிடையாது, இது வந்து ஒரு டெத்தோ ஒரு மர்டரோ இல்லை ஒரு அன்இன்டென்ஷனலா பண்ணப்பட்டது எதுவுமே கிடையாது, it was a planned suicide அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து மீடியால சொல்லியிருக்காங்க. ஸோ போலீஸ் எப்படி வந்து இது வந்து ஒரு பிளான்டு சூசைட் அப்படின்னு சொல்லிட்டு கன்க்ளூட் பண்றாங்க அப்படின்னா, ஸோ போலீஸ் வந்து இது எப்படி ஒரு ரிச்சுவல் அப்படின்னு சொல்லி கன்க்ளூட் பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கும் போது Crime சீனை அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா நிறைய டைரிஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த டைரிஸ் வந்து டூ தௌசண்ட் செவன்ல இருந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் டேட் ஆகி ஒரு ஒரு டைரியும் இருந்திருக்கு. ஸோ அந்த டைரிஸை போலீஸ் வந்து படிக்கும் போது, இன்வெஸ்டிகேட் பண்ணி படிக்கும் போது அவங்க என்ன நோட் பண்ணாங்க அப்படின்னா, இனிஷியலா டூ தௌசண்ட் செவன்ல இருந்து எழுதப்பட்டப்போ ஃபேமிலி ரிச்சுவல்ஸ், அதாவது ஃபேமிலியில ட்ரெடிஷ்னலா அவங்க ஃபாலோ பண்ற விஷயங்கள், அவங்களோட டெய்லி ப்ராக்டிசஸ், எப்படி ப்ரேயர் பண்ணணும், எப்படி ஒரு ஒரு ஃபேமிலி மெம்பரும் இருக்கணும், அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டு வந்திருக்கு. ஸோ அப்போ அதை பார்க்கும்போது ரொம்ப ஒன்றும் ஸ்ட்ரேஞ்சாலாம் இல்லை. பட் ஃபர்தரா அவங்க படிக்க படிக்க லைக் ஒரு ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் கழிச்சு அவங்க ஃபர்தரா படிக்க படிக்க என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா நிறைய பிஸார், நிறைய ஸ்ட்ரேஞ்ச் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் எழுதப்பட்டிருக்கு. லைக் எப்படி வந்து பேனியன் ட்ரீ ரூட்ஸ்ல தொங் ரூட்ஸ் மாதிரி தொங்குறது, அப்புறம் அவங்களுடைய ஃபாதர், அதாவது அந்த ஃபேமிலியோடைய கிராண்ட் ஃபாதர், அவர் வந்து அவரோட சோல் வந்து பொசஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிலீவ் பண்றதும் சரி, and they they had like அந்த மாதிரி பிலீஃப்ஸ் ரொம்ப ரிச்சுவல் பத்திலாம் எழுதி எழுதப்பட்டிருக்கு, நிறைய டார்க் சீக்ரெட்ஸ் எழுதப்பட்டிருக்க மாதிரி இருக்கு. ஸோ அதுலதான் வந்து அவங்க என்ன பாக்குறாங்க அப்படின்னா, பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிக்கிறது, மவுத் மவுத்ல டேப் போட்டுக்கிறது, நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய மவுத்ல டேப் இருந்தது, கண்ணு கட்டப்பட்டிருந்தது, ஹேண்ட்ஸ் அண்ட் ஃபீட் வந்து டை அப் பண்ணப்பட்டிருந்தது. அவங்க வந்து பேனியன் ட்ரீ ரூட்ஸ் மாதிரி ஆக்சுவலா அவங்க வந்து இந்த மெட்டல் இதுல இருந்து தொங்கப்பட்டு தொங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதனால it was a script of a ritual mirrored the physical evidence அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. அப்போ வந்து இது வந்து ஒரு crime சீன் கிடையாது, it's actually a belief, a ritual. அதுவும் இந்த இப்போ இருக்கிற டெக்னாலஜி டைம்ல டூ தௌசண்ட் எயிட்டீன் வந்து ரொம்ப பழைய இயர்லாம் கிடையாது. So it was like developed, India was developed, we had lot of technological uh, in what advances, and still இந்த மாதிரி ஒரு ரிச்சுவலை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு ஃபேமிலியை வந்து அவங்க உயிர் அவங்களே மாய்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதினோரு பேர் அப்படி ம மறிக்கிறாங்க அப்படின்றப்போ அது வந்து யார் இந்த ஸ்கிரிப்டை எழுத ஆரம்பிச்சா? So there was not an intruder, there was not a murderer, there was no one as a suspect. So the ஃபேமிலிக்குள்ளேயே யாரோ ஒருத்தர் தான் இந்த மாதிரி எழுத ஆரம்பிச்சிருக்காங்க டைரியில, அதுவும் அடுத்தவங்க பிலீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, லலித் சுத்தாவத் அப்படின்றவர் வந்து he has suffered head injuries. Okay, so few years back அவருக்கு வந்து லைக் டூ தௌசண்ட் செவன்லேருந்து அவர் எழுதிட்டு இருந்திருக்காரு diary. He was one who wrote the diary. So two thousand செவன்ல அவர் எழுதிட்டே இருக்கும் போது அவருக்கு நடுவில் எப்போ ஒரு வருஷத்துல ஹெட் இன்ஜுரி ஆகி அவர் வந்து அதுக்கப்புறம் சரியாயிருக்காரு. பட் அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் அவர் என்ன பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, அவரோட ஃபாதர், அதாவது இவரோட ஃபேமிலியோடைய கிராண்ட் ஃபாதர், இவரோட ஃபாதர் வந்து ஃபாதர் ஸ்பிரிட் வந்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதாவோ அவர் வந்து கைட் பண்ணி தான் அவர் அந்த டைரியில எழுதியிருக்காரு. ஓகேவா? ஸோ அவர் வந்து ஒரு ஒரு வாட்டியும் வந்து லலித் கிட்ட சொல்லும் போது லலித் வந்து அந்த டைரியில எழுதியிருக்காரு. அதை அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் பிலீவும் பண்ணி லலித் சொன்னதை எல்லாரும் அதை படி ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்காங்க. So nearly for ten years வந்து லலித் வந்து ஒரு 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 ஸ்பிரிச்சுவல் மூட நம்பிக்கைக்குள்ளேயே வந்து அந்த ஃபேமிலியை நடத்தியிருக்காரு. அவ்வளோ அவரும் வந்து மூட நம்பிக்கை தான். ஒரு ஸ்பிரிட் வந்து அவரை கைட் பண்ணுது, அதுவும் இறந்து போனவங்க பல வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஃபாதர் வந்து அவருக்கு அவருக்கு வந்து கைட் பண்றாருன்றதை சுத்திலும் நானும் நம்புறது இல்லை. இந்த உலகத்துல அந்த மாதிரி ரொம்ப ரேர், ரொம்ப என்ன சொல்ல, அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து ஃபேக்கா தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மரித்தவங்க வந்து வந்திருக்காங்க, வந்து அவங்களை கைட் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லி அதையும் நம்புற ஒரு ஃபேமிலியா இவங்க வந்து ரொம்ப மூட நம்பிக்கை உள்ள ஃபேமிலியா இருந்திருக்காங்க. சை சைக்காலஜி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொ சைக்காலஜி படிச்சவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து இந்த இந்த ஃபினாமினாவே பேர் வந்து பேரு ஃபாலி ஆஃப் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Which means ஒரு பர்சன் டெல்யூஷன், அதாவது அவர் ஹாலுசினேட் பண்ணி அவர் நினச்சிக்கிட்டு அவருக்கு மண்டையில அடிபட்டதுல இருந்து அவர் வந்து அவங்க அப்பா அவர் அவரை வந்து விசிட் பண்றாங்க, அவர் ஒரு மூட நம்பிக்கையை வச்சு அதனால he has influenced his whole family. So அவரை தவிர்த்து மீதி இருக்கிற பத்து பேரையுமே வந்து அவர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிருக்காரு அவருடைய டெலியூஷன்னால. ஸோ ஃபேமிலியில நடக்கிற சுச்சுவேஷன்ஸ், ஃபேமிலியில நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து நீங்க இப்படி பண்ணல பண்ணாதனாலதான் நம்மளுக்கு இப்ப ஒரு கெட்டது நடக்குதுன்னு வச்சுக்கோ, இப்ப பிசினஸ்ல லாஸ் இருக்குன்னா அப்பா சொன்னதை நம்ம பண்ணல, அதனாலதான் அப்படி நடந்தது, ஸோ நம்ம இப்படிதான் இருக்கணும் அப் அந்த மாதிரி he has started creating his own delusion and making his family believe that. So அவங்க வந்து தாத்தா சொல்றாரு, ஒரு ஒரு முதியவர் வந்து சொல்றாரு அப்படின்னா அப்படிதான் இருக்கும், அதனாலதான் நம்மளாம் ஃபேஸ் பண்றோம் போல லாஸ், நம்ம படிப்புல படிக்க மாட்டேங்கிறோம் அப்படிலாம் நினைச்சிட்டு அது அந்த வந்து ரொம்ப சீரியஸா அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம். ஸோ அது ஃபைனலா வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஒரு நாள் நைட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த டெலியூஷன்ல இருந்த அந்த லலித் வந்து அந்த ஃபேமிலி கிட்ட ஒரு விஷயம் சொல்றாரு. அந்த ரிச்சுவல் பண்றதுக்கு தான் வந்து அவங்க எல்லாருமே ஒண்ணு கூடியிருக்காங்க. அந்த பதினோரு பேரும் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அது பெரிய ஒரு வீடு, ஒரு பெரிய பங்களா டைப், ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்காங்க. ஸோ பதினோரு பேர் இருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய வீடா இருக்கணும். ஸோ எல்லாரும் வந்து ஹால்ல வந்து கேதர் ஆறாங்க. கேதர் ஆன உடனே லலித் சொல்றாரு, என்னோட அப்பா வந்து திருப்பியும் உயிரோட அவரை கொண்டு வர வைக்க முடியும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரிச்சுவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த ரிச்சுவல் அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை பர்ஃபார்மா பண்ணி முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஜூலை ஃபர்ஸ்ட் அன்னைக்கு தான் இந்த பால்காரர் வந்து அதை பாக்குறாரு, அவங்க மறிச்சு தொங்கிட்டு இருந்ததை. ஸோ எவிடன்சஸ் என்ன சஜஸ்ட் பண்ணுது அப்படின்னா, பயங்கர சில்லிங்கான ஃபுட்டேஜஸ்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்கும் போது பார்த்தா ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டூலு ஒயர் ஆளாளுக்கு அந்தந்த ஃபேமிலி மெம்பர் அவங்கவுங்களுக்கே ஸ்டூலு ஒயர்லாம் எடுத்தவங்க போயிருக்காங்க. ஓகேவா? ஸோ தேர்ட்டியத் ஜூன் வந்து நைட்டு அவங்க வந்து இந்த சிடிசி சிசிடி சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவங்க வந்து தென்பட்டிருக்காங்க, அவங்க ஸ்டூலு ஒயர்லாம் எடுத்துட்டு போறது. டாமின்னு ஒரு டாக் இருந்திருக்கான். அந்த டாக் வந்து ஆஹ் மாடியில வந்து கட்டப்பட்டிருக்கு, ஆனா உயிரோட இருந்திருக்கு. ஸோ டாக் மட்டும்தான் அந்த ஃபேமிலியில தப்பிச்சிருக்கு. ஸோ டைரியில எப்படி போட்டிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி தொங்குறது மூலியமா அவங்க அப்பாவோட உயிரை வந்து திருப்பியும் கொண்டு வர முடியும், அவர் வந்து திருப்பியும் வந்து அவங்க கூட வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னதா அந்த லலித் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாரும் நம்பி நம்பிட்டு தாத்தா உயிரோட வர வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் வந்து அன்னைக்கு நைட்டு ஸ்டூலு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் லலித் சொன்ன உடனே லலித் எல்லாருடைய கை காலெல்லாம் கட்டுறாரு. கட்டிட்டு ஆஹ் வாய் கண்ணு எல்லாத்தையுமே கட்டிட்டு ஸ்டூல் ஏறி நிக்கிறாங்க. அவங்கவுங்க தூக்கு மாட்டி மறிச்சிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த கிரைம் சீன்ல நடந்திருக்கு. அந்த எயிட்டி ஓவர் பாட்டி வந்து அவங்களால அதெல்லாம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி இவரே கழுத்தை நெரிச்சியும் கொன்னு இருக்காரு அந்த பாட்டியை.
லலித்துக்கு some kind of mental issue இருந்திருக்கு. So he were he started having hallucinations of his father coming and speaking to him, a father who had died years back. So அப்படி இருக்கும்போது அவருக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கொண்டு போய் கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா இவங்க ஃபேமிலி வந்து கரெக்டா இருந்திருக்காங்க. படிச்சதுக்கு அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே படிச்சவங்க தான். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணிருக்கலாம், அந்த ட்ராமால இருந்து அவரை வெளியே கொண்டு வந்திருந்தா இந்த மாதிரி டெலியூஷன்ல இவங்களும் உள்ள போயிருக்க சான்ஸே இருந்திருக்காது. ஸோ இவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணிட்டு இருந்த அந்த, அதாவது இப்ப நம்ம வந்து சின்னதுல இருந்து ஒருத்தர் சொல்றதையே கேட்டு கேட்டு வளரும் போது அவங்க சொல்றதுதான் ரைட்டுன்னு நம்ம நம்பிடுவோம். அவங்க கெடுதலே சொன்னாலும் நம்ம அவங்க சொல்றதுக்கு ரைட்டுன்னு நம்பிடுவோம். ஸோ அந்த மாதிரிதான் அந்த தாத்தா, அதாவது அந்த லலித்தோட அப்பா வந்து சொல்லி கொடுத்தது சொன்னதெல்லாம் வச்சுதான் இவங்க ஃபேமிலி ஓடிட்டு இருந்திருக்கு. ஸோ அவர் சடனா மரிச்சிட்டாருன்றதே லலித்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு செட்பேக்கா இருந்திருக்கு. ஒருவேளை அப்பத்துல இருந்தே அவங்க அப்பாவை அவர் மிஸ் பண்ணிருக்கலாம், அவர் அப்பாவோட கைடன்ஸ் இல்லாம ரொம்ப சஃபர் பண்ணிருக்கலாம். ஸோ அதுவே ஒரு ட்ராமா மாதிரி இருந்திருக்கு. அதுல இவருக்கு தலையில அடிபட்ட உடனே அவருக்கு வந்து கான்சியஸ்னஸ் வந்து அவர் சரியான பிறகு அவர் வந்து நினைச்சுக்கிறாரு அவங்க அப்பா வந்து அவர்கிட்ட வந்து பேசுறாருன்னு சொல்லிதான் he went into a delusion and he took all his family members into the delusion. வெளி உலகத்துக்கு அவங்க நல்ல பிஸ்னஸ் பண்றவங்க, ரொம்ப அப்படியே படிச்சவங்க, ரொம்ப நல்ல டிசிப்ளின்ட், ரொம்ப வெல் ரெஸ்பெக்டட் ஃபேமிலி மாதிரி தெரிஞ்சாலும் உள்ள அவங்களுக்குள்ள இருந்த அந்த மூட நம்பிக்கை அவங்களோட குடும்பத்தையே அழிச்சிருச்சு. So it's just a mirror of belief, culture, psychology and family dynamics. So இந்த புராரி கேஸ் வந்து இன்னி வரைக்குமே டெல்லி புராரி ரீஜன்ல இருக்கிற மக்களையும் டெல்லி மக்கள் ஈவன் இந்தியன்ஸே வந்து ஒரு ஹார்ன் பண்ற கேஸ்ன்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த ஸ்டோரி ஆஃப் புராரி டெத் வந்து ஒரு அன்செட்டிலிங் கேஸாக தான் இன்னி வரைக்கும் இருக்குன்னு நான் சொன்ன மாதிரி. ஏன்னா பதினோரு பேர் மறிச்சாங்க, ஒரு டைரியில ரிச்சுவல் எழுதப்பட்டிருக்கு, அந்த ரிச்சுவல் மாதிரியே தான் இவங்க மறிச்சதும் இருக்கிறனால போலீஸ் வந்து அதனாலதான் இருக்கும்னு கன்க்ளூட் பண்றாங்கன்னு தவிர அவங்களுக்கு ஒரு வேற ஒரு எவிடன்ஸோ வேற ஒரு crime சீன்ல வேற ஒரு எந்த ஒரு எவிடன்ஸுமே ஒரு ஒரு ப்ரூஃபுமே ஒரு எதுவுமே கிடைக்கல. ஸோ வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போடுங்க. இந்த கேஸ் வந்து ஒரு மர்டரா இல்லை ஒரு சூசைடா இல்லை ஒரு கல்ட் ப்ராக்டிஸான்னு சொல்லி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல போடுங்க. நம்ம பேசலாம் கமெண்ட்ஸ்ல. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொல்லி அப்படி வந்து நீங்க ஃபீல் பண்ணீங்க, இல்லை இதான் வந்து ஒரு best most mysterious true crime story அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு லைக் கொடுத்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Until then, stay safe, stay kind and take care. Bye bye.